அஸ்ஸலாமு அலைக்கும். ஜனாஸா தொழுகையில் சலாம் வந்து இரண்டு பக்கமும் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து சவுதியிலலாம் வந்து ஒரு தடவை தான் சலாம் கொடுக்குறாங்க. இப்போது அந்த மாதிரி செய்யலாமா அல்லது ரெண்டு தடவை தான் சலாம் கொடுக்கணுமா?
ஜனாசாவுடைய தொழுகையில சலாம் கொடுக்கும் பொழுது அது வந்து சவுதி, மஸ்கட்டு இது மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் கொடுப்பாங்க. மஸ்கட்டு மாதிரியான ஒமனுடைய நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐவேளை தொழுகையிலையுமே என்ன செய்வாங்கன்னா சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லா இப்படி என்ன செய்வாங்கன்னா சொல்லி முடிச்சிடுவாங்க. ஒரு சலாம் தான் கொடுப்பாங்க, ரெண்டு பக்கம் திரும்புவாங்க. சவுதியில ஜனாசா தொழுகையில ஒரு பக்கம் தான் சலாம் கொடுக்குறாங்க என்ற நிலை இருக்கிறது. நம்ம எந்த ஒரு வழிமுறையை செய்வதாக இருந்தாலும் நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம், இதை ஏன் செய்யறோம், இந்த தொழுகை முறையில் அதை கடைபிடிக்கிறோம், ஏன் கடைபிடிக்கிறோம், இதை இப்படித்தான் கடைபிடிக்கணுங்கிற வழிமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான நபிமொழிகளை வைத்துத்தான் நம்ம அதை செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பின்பற்றணுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. இத்தபிய ஒரு ரசூல், தூதரை நீங்க பின்பற்றுங்க என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றார். இப்போ மார்க்க விவகாரங்கள் என்று வரும் பொழுது தூதரை தான் நம்ம பின்பற்றோம். அப்ப ஏன் தொழுகையில இதை செய்யறோம் அதை செய்யறோம்னா ஏன் செய்யறோம்னா ரசூலுல்லாஹ் அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, தொழுகையை குறித்து சொன்னாங்க. அஞ்சு வேளை தொழுகைன்னு கிடையாது, ஜனாசா தொழுகையும் குறிக்கும், கிரகண தொழுகையா அதையும் குறிக்கும், பெருநாள் தொழுகையா அதையும், எல்லா தொழுகையும் இது உள்ளடக்கும். சல்லு கமார ஐத்துமுனி உசல்லி, நான் எப்படி தொழுகனோ, என்னை எப்படி தொழுகிற மாதிரி நீங்க பாத்தீங்களோ அது மாதிரியே நீங்க தொழுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நம்முடைய தொழுகை எப்படி இருக்கணும்? ரசூலுல்லாஹ் எப்படி தொழுது காட்டி இருக்கிறாங்களோ அப்படித்தான் இருக்கணும். அப்படி ரசூலுல்லாஹ் தொழுது காட்டிய வழிமுறையில் ஜனாசா தொழுகையில ரசூலுல்லாஹ் எப்படி சலாம் கொடுத்தாங்கன்னு இருக்கு. ஒரு புறம் மட்டும்தான் சலாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தி ஆதாரப்பூர்வமா இருக்குதா? இருந்தால் அப்படி செய்வோம். அப்படி இல்லையே, ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளில் சஹீஹான செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு புறமும் சலாம் கொடுத்தார்கள் என்பதுதான் இருக்கிறது. அப்ப ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள் இரண்டு புறமும் சலாம் கொடுத்தார்கள் என்பதுதான் இருக்குதுங்கும் பொழுது அதைத்தான் நம்ம செய்யணுமே ஒழிய இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க யாரும் சொல்லட்டும், நமக்கு ஹதீஸ்ல என்ன இருக்கு, ரசூல்லா செய்ததாக ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள் என்ன இருக்கு, அதை தான் செய்யணும். சவுதி செய்தி தப்பா? சவுதியில தான் சில வருடங்களுக்கு முன்னாடி இசை கச்சேரி வச்சாங்க. சவுதி கவர்மெண்ட் அலோவ் பண்ணி என்ன செய்யறாங்க, இசை கச்சேரி வச்சாங்க. சவுதி கவர்மெண்ட்டே இசை கச்சேரி வச்சிருச்சு. அப்ப நம்மளும் தவ்ஹீத் ஜமாத் சார்பா ஒரு இசை கச்சேரி வைக்கணும்னு சொல்லி வருவோமா? மார்க்கத்துல இசை தடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் இப்ப தடுக்கப்பட்டதை தனி மனிதன் செய்தாலும் தப்பு தப்பு தான், அது ஒரு அரசாங்கம் செய்தாலும் தப்பு தப்பு தான். அப்ப அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது வந்து ஆதாரம் ஆகாது. சவுதிங்கிறது மார்க்கத்துக்கான ஆதாரமா? சவுதி செய்யறது தான் மார்க்கத்தின் ஆதாரமா? சவுதியை பின்பற்றுனியான்னு அல்லாஹ் கேட்பானா? அல்லாஹ் கேட்க போறது இறை தூதரை பின்பற்றியா என்பதுதான். இப்ப இறை தூதரைத்தான் நம்ம பின்பற்றணும்னு சொன்னா அந்த தூதர் காட்டி தந்த வழிமுறையில் தொழுகை முறை எப்படி இருக்கு, ஆதாரபூர்வமான நபிமொழிகள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, இரண்டு புறமும் சலாம் கொடுப்பது தான் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது இப்ப இரண்டு புறமும் சலாம் கொடுப்பது தான் சரி. அது அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்க, அரசாங்கம் செய்து முஸ்லீம் நாடு செய்துங்கிறத நம்ம பார்க்க தேவையில்லை. அப்படி நீங்க பார்க்க போனால் அதே அந்த முஸ்லீம் நாடுகள் இஸ்லாத்திற்கு எதிரான பல காரியங்களை செய்யுது. அப்ப அதுலையும் அவங்களை பின்பற்றி நம்ம போயிடலாமா? இப்ப அங்க எப்படி வேறுபாடை பார்ப்போமா? இல்ல இல்ல, மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு அதுதான். இசைய கச்சேரி அவங்க நடத்தினாலும் மார்க்கம் இசை சம்பந்தமா என்ன சொல்லியிருக்கு அதுதான் வருவோம்ல. அதே மாதிரி தான் தொழுகை முறையில் அவங்க எப்படி தொழுதாலும் மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறது, ஹதீஸ்ல எப்படி இருக்கிறது, அந்த அடிப்படையில் தான் நம்முடைய வணக்கங்கள் அமைத்துக் கொள்ளணும். அதுதான் சரியானதாகவும் அல்லாஹ்விடத்துல நமக்கு நன்மை பெற்றுத் தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.